ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கால் மிதி ரொம்பவும் அழுக்காக இருந்தால் கஷ்டப்பட்டு ப்ரஷ் பண்ணி துவைக்கணுமேன்னு நினைப்பீங்க. இந்த கஷ்டப்படாமல் ஈஸியாக எப்படி வாஷ் பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சிம்பிள் மெத்தடு தான். எவ்வளவு அழுக்கான மேட் இருந்தாலுமே இந்த சிம்பிள் மெத்தடில் வாஷ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பக்கெட்டில் ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. இதில் ரொம்பவும் முக்கியமானது ஹாட் வாட்டர் தான். இப்போ இந்த ஹாட் வாட்டரில் கார் வாஷ் லிக்விட் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், டேபிள் சால்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சர்ஃப் வந்து ஒரு ஸ்பூன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஹாட் வாட்டர் ஃபுல்லாக பக்கெட்டில் நிரப்பிட்டு இந்த மேட்டுங்களை ஊற வைங்க. இந்த சுடு தண்ணியில் ஊறும்போது எல்லா அழுக்கும் ரிமூவ் ஆகிடும். இதுக்கு நீங்கள் ப்ரஷ் பண்ண வேணாம், வாஷிங் மிஷினில் போடணும்னு அவசியம் கூட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்தாலே அழுக்கெல்லாம் வெளியே வந்துடுமே. இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு பக்கெட் சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இந்த மேட்டெல்லாம் அலசி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தூசி அழுக்கு எதுவுமே இருக்காது.
இப்போ நார்மல் வாட்டரில் அலசி எடுங்க. அலசும் போதே பாருங்க, அழுக்கெல்லாம் வந்துடும், பளிச்சுன்னு ஆகிடும் பாருங்க. இப்போ அகெயின் வந்து சுடு தண்ணியில் போட்டு அலசி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மேட்டெல்லாம் வெயிலில் உலர்த்தி எடுங்க. இது ஒரு ஈஸியான வழி ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முக்கியமானது சுடு தண்ணி தான். இனிமே பாருங்க, இதை ஒரு கஷ்டமான வேலையாக நீங்கள் நினைக்க மாட்டீங்க. ஹாட் வாட்டர் மேட்டோட இண்டு இடுக்கில் உள்ள தூசியெல்லாம் எடுத்துடும். கை வலிக்க ப்ரஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு தண்ணி விட்டு அலசும்போது பளிச்சுன்னு ஆயிடும். நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி டோர் மேட்டை ஈஸியாக துவச்சி எடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.